என் குலத்தை காத்து கொண்டிருக்கும் வணங்காமுடி வங்களாக்காரியே துணை. எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி. என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கம்பட்டி அப்பாவே சரணம். ஈஸ்வரா. இன்று நாம் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விளக்குகளை பற்றி, அதோடைய சிறப்பு, யார் ஏற்றலாம், எப்படி ஏற்றலாம், அதன் விதிமுறைகள், அதோடைய குணாவசியங்கள், அதோடைய நன்மைகள் போன்ற எல்லா விஷயங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு, ஷேர் பண்ணிக்கொண்டு, லைக் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து பார்த்து கொண்டு வரக்கூடிய என் அன்பு நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மற்றும் புதிதாக பார்க்கக்கூடிய என் அன்பு நண்பர்கள் எல்லோரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். தாங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் இந்த வீடியோவில் பேசக்கூடிய இந்த விளக்கில் எப்படி சுடர் எரிகிறதோ அதுபோன்று தங்கள் வாழ்விலும் ஒளிமயமான சுடராக தங்கள் வாழ்வில் சிறப்பிக்கும் என்பதும் சாத்தியம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து விளக்குக்கு மிக சிறந்த மாதமாக இருக்கக்கூடிய மாதம் இது. மகாதீபம் ஏற்றுவதற்கு முன்பு பேச வேண்டிய விஷயம், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து மகாதீபம் ஏற்றுவதற்கு முன்பு பேச முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை ஆகிவிட்டது. இருப்பினும் இந்த விளக்குகளுடைய சிறப்பு, அதன் நன்மைகளை பற்றி பேசலாம் என்பதற்காக காலம் தாமதம் ஆகிவிட்டது. இருப்பினும் விளக்கு என்பது கார்த்திகை மாதம் மட்டுமல்ல, நாள்தோறும் நாம் வாழக்கூடிய இல்லத்தில் வந்து விளக்குகளை ஏற்றி இறைவன் வழிபாடு செய்வது தான சிறந்தது. இது அனைவரும் அறிந்த உண்மைகள்தான். இருப்பினும் இந்த விளக்குகள் வந்து யார் ஏற்றினால் நன்மைகள், சிறப்பு, இந்த விளக்கு ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதன் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். உதாரணத்துக்கு நாம் வாழக்கூடிய அந்த இல்லத்தில் வந்து சிலர் வந்து தனி குடித்தனமாக இருக்கலாம், சிலர் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கலாம். இப்படி இருக்கும் நிலையில் வந்து யார் விளக்கு ஏற்றுவது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்களை விட பெண்கள் ஏற்றுவது தான சிறந்தது. அதிலும் குடும்ப இல்லத்தரசி ஏற்றுவது மகா சிறப்பது. உதாரணத்துக்கு இப்போ தனி குடித்தனமாக இருக்கம், கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கார்கள் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசி ஏற்றுவது தான சிறந்தது. இதே தனி குடித்தனத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள், உதாரணத்துக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா பெண் பிள்ளைகள் ஏற்றுவதை விட இல்லத்தரசி ஏற்றுவது தான சிறந்தது. உதாரணத்துக்கு என்றைக்காவதும் அந்த குடும்ப இல்லத்தரசிகள் வந்து ஏற்ற முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா, அல்லது வெளியூர் சென்றிருக்கிறார்கள், அல்லது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா பெண் பிள்ளைகள் வந்து ஏற்றி வழிபாடு செய்வது தானே சிறந்தது.
அல்லது பெண் பிள்ளைகள் இல்லை, கணவன் மனைவி ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த குடும்ப இல்லத்தரசிகள் வந்து ஏற்ற முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து ஆண்கள் ஏற்றுவது சிறப்பு. சில இடங்களில் வந்து கூட்டு குடும்பமாக இருப்பார்கள். உதாரணத்திற்கு கணவன் மனைவி, மாமனார் மாமியா, அம்மா அப்பா, பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இப்படி பலதரப்பட்ட நபர்களாக கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்திலும் சரி இல்லத்தரசி தான் முதல் ஏற்ற வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து இல்லத்தரசி ஏற்ற முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை வெளியூர் சென்றிருக்கலாம், அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். அந்த நிலையில் வந்து வயதில் மூத்த பெண்மணிகள் வந்து ஏற்றுவது தான சிறந்தது, அல்லது பெண் பிள்ளைகள் வந்து ஏற்றுவது தான சிறந்தது. இந்த விளக்குகளை பொறுத்தவரையும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் முதல் இடம். காரணம் வந்து பெண் பிள்ளைகள் பெண்கள் வந்து சத்தியின் சுரூபமாக பிறப்பில் மென்மை குணம் கொண்ட ஆத்மாக இருக்கக்கூடிய நிலையுடையவர்கள் தான் இந்த பெண்கள். ஆகையால் வந்து பெண்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு தான் முதல் இடம் விளக்குகளை பொறுத்தவரை. காரணம் வந்து எதிர்மனை அப்படின்னு ஒரு நிலை உண்டு. உதாரணத்துக்கு அந்த விளக்கில் எரியக்கூடிய அந்த தீப சுடர் வந்து தாட்சா சிவரூபமாக இருக்கக்கூடிய நிலை. அது சிவன்றது வந்து ஆணாகவும் அதில் உள்ள எண்ணெய் வந்து சக்தியாகவும் இருக்கிறார்கள். ஆகிய வந்து அந்த தீப சுடர் வந்து சிவம், அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் இதை வந்து ஏற்றணும் என்பது தானே சிறந்தது. இதுதான் இயற்கையுடைய மரபு. உதாரணத்துக்கு ஆணு ஆணு சேர்ந்தால் குழந்தைகள் பிறப்பதில்லை. அது போன்று ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தான் மற்றொரு உயிர் ஜீவராசி உருவாகிறது. இதே போன்று தீபத்துடைய சுடர் வந்து சிவமாக இருக்கும்போது அது எதிர்மனையாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது சக்தி வந்து இந்த தீப சுடரை வந்து ஏற்றி வழிபாடு செய்வது தானே சிறந்தது. ஆகையால் தான் இதை மறைமுகமாக ஆண்களை விட பெண்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது தானே சிறந்தது. இது இல்லத்தில் மட்டுமல்ல, விழா காலங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கோயில் குளமாக இருந்தாலும் சரி, அங்கு இந்த விளக்கு ஏற்றுவது முதலிடம் யாருக்குன்னா பெண்களுக்கு மட்டும்தான். சில சமயங்களில் சில இடங்களில் வந்து பெண்கள் இல்லாமல் ஆண்கள் மட்டும் வசிக்க வசிக்கக்கூடிய இடத்தில் வந்து ஆண்கள் ஏற்றி வழிபாடு செய்வது தானே சிறந்தது.
ஆகையால் வந்து ஆண்கள் வந்து ஏற்றவே கூடாது என்பது சட்டங்கள் கிடையாது, சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்லப்படவில்லை. இறைவனை பொறுத்தவரையும் எவர் ஒருவர் வந்து விளக்கை ஏற்றுகிறார்களோ அவருடைய உள்ளம், மனம், புத்தி, எண்ணங்கள் வந்து பரிசுத்தமாக ஆத்மார்த்தமாக இறைநிலையுடன் உண்மையாக பக்தியுடன் அதை ஏற்றுவது தான சிறந்தது. இருப்பினும் இதுக்கு ஒரு விதிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆண்களை விட பெண்கள் ஏற்றுவது தான சிறந்தது. அதிலும் இல்லத்தரசிகள் ஏற்றுவது சிறப்பின் சிறப்பு. ஆகையால் தான் ஆண்களை விட பெண்களுக்கு முதல் இடமாக விளங்கக்கூடிய நிலையுடையது அது. இந்த விளக்கு வந்து எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலை நேரத்தில் வந்து இல்லத்தரசியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த விளக்கை ஏற்றக்கூடிய நபர்கள் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே சூரியன் உதயமாகிறதுக்கு முன்பு எந்த நேரத்தில்னாலும் இந்த தீபங்களை வந்து ஏற்றி வழிபாடு செய்வது தான சிறந்தது. அதே போன்று மாலை நேரத்தில் வந்து சூரியன் அஸ்தமான பிற்பாடு ஏற்றுவது சிறப்பின் சிறப்பு. காரணம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஜோதியாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து உதயமாகிறது. அந்த சூரியன் பகவான் வந்து உதயமாகுவதற்கு முன்பு நம்முடைய இல்லத்திலும் விழா காலங்களிலும் கோவில்களிலும் வந்து இந்த ஜோதியை வந்து ஏற்றி வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஆகையாதான் முன்னோர்கள் வந்து சூரியன் உதயமாகுவதற்கு முன்பும் மாலை நேரத்திலிருந்து இந்த சூரியன் அஸ்தமா ஆன பிற்பாடு இந்த விளக்குகளை வந்து ஏற்றி அந்த ஜோதியை வழிபாடு செய்வது சிறப்பு என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள், வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதான் காரணம். இருப்பினும் இந்த விளக்குகளை வந்து அன்றாடம் நம்முடைய வாழ்வில் வந்து இந்த தீபங்களை வந்து ஏற்றி வழிபாடு செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த குடும்பத்தில் தினம்தோறும் சில இடங்களில் வந்து காலை மட்டும் ஏற்றுவார்கள், சில இடங்களில் வந்து காலை மாலை இரு வேளைகளிலும் தினந்தோறும் ஏற்றக்கூடிய ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய குடும்பங்கள் வந்து ஒரு மங்களகரமான ஒரு நிலை அந்த இல்லத்தில் வந்து நிறைந்திருக்கும். ஒரு அமைதி அந்த குடும்பத்தில் வந்து இருக்கும். நம்முடைய கர்மாக்கள் வந்து முன்னோர்கள் செய்த கர்மாக்கள், தான் செய்த கர்மாக்கள், அந்த குடும்பத்தில் உள்ளவருடைய ஒவ்வொரு நபர்களுடைய கர்மாக்கள் வந்து அதிகப்படியாக தாக்கல் இல்லாமல் குறைந்து மந்த நிலையில் வந்து காணப்படும். காரணம் வந்து ஒரு இருளில் வந்து ஒரு விளக்கை ஏற்றினால் அந்த இருளை விளக்கிவிட்டு எப்படி வெளிச்சம் வருகிறதோ அதே போன்று எந்த குடும்பத்தில் வந்து தினம்தோறும் அன்றாட விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்களோ அந்த இல்லத்தில் வந்து இந்த கர்மா என்ன சொல்லக்கூடிய மாயை அகன்று அந்த குடும்பத்தில் ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம், ஒரு அமைப்புகள் வந்து காணப்படும். இது சாத்தியம். இது நன்றாகவே உணரப்படலாம். எந்த குடும்பத்தில் வந்து அன்றாடம் ஜோதி வழிபாடு, அதாவது விளக்கு வழிபாடுகள் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த இட இடங்களை பார்த்தோம்னா ஒரு நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், விரோதம், பகைகள், கடன் தொல்லை, இப்படி ஏதோ ஒரு ஒரு விதத்தில் வந்து காணப்படும். இது நம்ம சராசரி மானிட பிறப்பாக இருக்கக்கூடிய நாமளே அதை அறிந்து கொள்ள முடியும். தினம்தோறும் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய அந்த இல்லத்தையும், தினந்தோறும் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யாத அந்த குடும்பத்தையும் பொதுவாக நாம் ஒரு நடுவராக இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்காமல் மற்ற ஒரு சில இடங்களை வந்து கண்காணித்து பாருங்கள், தங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். வசதிகள் இல்லாமல் சிலர் இருக்கலாம். சிலர் வந்து வலிச்சு வச பணக்காசு வசதிகள் உடைய உடையவராக இருக்கலாம். சில இடங்களில் வந்து பணக்காசு வசதிகள் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த இல்லத்தில் வந்து தினம்தோறும் இந்த தீபங்களை வந்து காலை மாலை அல்லது காலை மட்டும் பூஜையில் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த குடும்பத்தில் பார்த்தோம்னா அந்த வறுமையை வந்து தாக்காமல், ஒரு நோய் நொடிகள் வந்து பெரு பெருங்கொண்ட நோய் நொடியாக இல்லாமல், ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல், ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு அமைதி சாந்த ரூபமாக அவர்கள் வந்து காணப்படுவார்கள். இன்னும் சில இடங்களை பார்த்தோம்னா பணக்காசு வசதிகள் இருக்கும் அல்லது பணக்காசு வசதி இல்லாமல் கூட இருப்பார்கள். ஆனால் தினம்தோறும் இந்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யாத அந்த குடும்பத்தை பார்த்தோம்னா பணக்காசு இருந்தாலும் அங்கே ஒரு வறுமை நிலை காணப்படும். அந்த குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவு, விரோதம், பகை. அந்த குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு அதிர்வான சத்தத்தோடு காணப்படுவார்கள். அவருடைய மனம், புத்தி, எண்ணம் வேணால் பார்த்தோம்னா ஒரு அமைதி காணப்படாமல் காணப்படுவார்கள். இது சராசரியாக இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் வழிபாடு செய்யக்கூடிய இல்லத்தையும் வழிபாடு செய்யாத ஒரு இல்லத்தையும் நாம் கண்காணித்து பார்த்தாவே நமக்கு புரியும். இதுதான் இயற்கையுடைய அம்சம், இறைவனுடைய சூட்சுமம். அதே போன்று நாம் இந்த விளக்குகளை வந்து ஏற்றும் பொழுது எவர் ஒருவர் வந்து தினம்தோறும் வழக்கமாக ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஏற்றும் பொழுது எப்படி அந்த விளக்குகளை வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அகசுத்தம் புறசுத்தம் அப்படின்னு இரு சுத்தங்கள் உண்டு.
அந்த இரு சுத்தங்களையும் மேற்படி கொண்டு அந்த தினம்தோறும் அந்த விளக்குகளை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிலர் கேட்கலாம், சுவாமி ஆண்களை விட பெண்கள் ஏற்றி வழிபாடு செய்வது தான சிறந்தது என்று சொல்கிறீர்கள், ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் பெண்களாக பிறந்த அந்த பெண்களுக்கு மாதந்தோறும் மாதவிடாய் காலங்களில் வந்து அந்த பெண்கள் வந்து ஏற்ற முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அந்த நாட்களில் வந்து யார் ஏற்றலாம் அப்படின்னு கேட்கலாம். இறைவனை பொறுத்தவரையும் இந்த மாதவிடாய் அப்படின்றது வந்து ஒரு தீட்டு கிடையாது. இதை பற்றி ஏற்கனவே சில வீடியோக்களில் வந்து நான் பேசியிருக்கிறேன். எந்த ஒரு வேதங்கள் சாஸ்திரங்களோ எந்த ஒரு மகான்களோ இது தீட்டு என்று யாரும் சொல்லப்படவில்லை. அந்நாட்களில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகசுத்தம் புறசுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரு சுத்தங்கள் போய் குளித்து மற்றொரு ஆடைகள் அணிந்து கொண்டு உடனடியாக பூஜையில் போய் அந்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது தான சிறந்தது. சாமி இல்லை எனக்கு வந்து அது ஒரு குற்ற உணர்வாக இருக்குது, மனம் சங்கடமாக இருக்கிறது அப்படின்னா தவிர்த்து கொள்ளலாம். அந்த குடும்பத்தில் மற்ற பெண்கள் வயது மூத்தவர்களாக இருக்கலாம், அல்லது வீட்டில் மூத்த பெண்கள் இல்லை, பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா பெண் பிள்ளைகள் இருக்குன்னா அந்த பெண் பிள்ளைகள் போய் இதே போன்று அகசுத்தம் புறசுத்தத்தோடு போய் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த விளக்குகளை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த விளக்குகளை ஏற்றுவதற்கு அந்த குடும்பத்தில் குடும்ப இல்லத்தரசியை தவிர மற்ற பெண்கள் யாரும் இல்லை அப்படின்னா தயவுசெய்து தாங்கள் வந்து அந்த மன குற்ற உணர்வுகளை தவிர்த்து விட்டு இறைவனுடைய முழு நம்பிக்கையுடன் இறைவன் மேல் இருக்கக்கூடிய அந்த பற்றுடன் அந்த விளக்குகளை போய் தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த விளக்குகளை ஏற்றுவதற்கு முன்பு போய் தலைக்கு குளித்து மற்ற வேறு ஏதேனும் ஒரு ஆடைகள் அணிந்து கொண்டு உடனடியாக போய் அந்த பூஜையில் போய் அந்த விளக்குகளை ஏற்றி மன உணர்வுடன் மன உண்மையுடன் அந்த இறைவன் மீது இருக்கக்கூடிய பற்றுடன் அந்த இறைவனை வழிபாடு செய்வது தான சிறந்தது. இது எந்த ஒரு சொந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் ஒரு குற்றமற்ற செயல் கிடையாது. தாராளமாக தாங்கள் வந்து அந்த வழிபாடு வந்து செய்து கொண்டு வரலாம். இறைவனை பொறுத்தவரையும் உண்மையான ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தை மட்டும்தான் இறைவன் எதிர்பார்க்கிறார் என்பது தான சிறந்தது. ஆகையால் சிறிது துல்லிய அளவு கூட தங்களுடைய மனதில் அந்த குற்ற உணர்வுடன் அதை வந்து வழிபாடு செய்ய வேண்டாம். அந்த குற்ற உணர்வுகளை தவிர்த்து விட்டு உண்மையான ஆத்மார்த்தமாக இறைவனை வழிபாடு செய்யுங்கள். இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் நிலைன்றது வந்து இறைவன் வகுத்த ஒரு நிலை, இது இயற்கை.
ஆகையால் வந்து இறைவனை பொறுத்தவரையும் இது ஒரு குற்றம், இது ஒரு தீட்டு என்று இறைவன் நினைத்திருந்தால் இந்த தீட்டை இறைவன் ஏன் படைக்க வேண்டும்? ஆகையால் வந்து தயவு செய்து பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த குற்ற உணர்வுகளை தவிர்த்து விட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆத்மாத்மாக இரு எந்த இறைவனை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த இறைவனை ஜோதியாக பாருங்கள். அந்த ஜோதியாக இருக்கக்கூடிய இறைவன் உங்களுடைய உள்ளத்திலும் ஜோதியாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று அந்த ஜோதியை நாம் அன்றாடம் தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த விளக்கை ஏற்று அந்த நிலையில் அந்த நொடி பொழுதில் வந்து உங்களுடைய மனம், புத்தி, எண்ணங்கள் வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு அந்த விளக்கை ஏற்றுவது தான சிறந்தது. அந்த விளக்கை ஏற்றும் பொழுது எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் உங்களுடைய மனதில், புத்தியில், எண்ணங்களில் வந்து மற்ற எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் அதை தவிர்த்து கொண்டு ஏற்றுவது தான சிறந்தது. அந்த விளக்குகளை ஏற்றும் போது குடும்ப பாரங்கள், குடும்ப சந்தர்ப்ப சூழ்நிலைகள், கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொடிகள், வறுமைகள் போன்ற விஷயங்களை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நினைவில் வைத்து கொண்டு அதை பற்றி எண்ணிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு அந்த விளக்குகளை வந்து ஏற்றுவது தவிர்த்து கொள்வது தான சிறந்தது. அந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யும் அந்த நிலையில் வந்து அந்த நொடி பொழுதில் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தங்கள் மனதில் எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் இறைவனுடைய முழு நம்பிக்கையுடன் இறைவனுடைய நிலையுடன் அந்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது தான சிறந்தது. காரணம், நீங்கள் ஏற்றும் அந்த இறைவனுடைய ஜோதியை தங்களுடைய கண்கள் பார்த்து கொண்டே அந்த இறைவனை வந்து வழிபாடு செய்யுங்கள். அந்த விளக்கை ஏற்றிய பிற்பாடு தங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு இறைவனை வழிபாடு செய்வதை தவிர்த்து கொண்டு கண்களை திறந்தவாறு அந்த ஜோதிய ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஜோதி சுடர்களை வந்து பார்த்து கொண்டே இறைவனை வழிபாடு செய்யுங்கள். இதுதான் இறைவனுடைய உண்மையான சுயரூபமாக இறைவன் காட்சியளிக்கிறார். அந்த நிலையில் வந்து தங்களுடைய கண்களை வந்து மூடிக்கொண்டு பிரார்த்தனைகள் செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. ஒரு சிலர் கேட்கலாம், பூஜையில் வந்து எந்த திசையை நோக்கி அந்த விளக்கை ஏற்றுவது தானம் சிறந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல் இடமாக இருக்கிறது வந்து கிழக்கு பக்கம். கிழக்கு நோக்கி அதோட சுடர் இருந்து வழிபாடு செய்வது சிறந்தது. இரண்டாவது இடம் வடக்கு நோக்கி அந்த ஜோதி இருப்பது சிறந்தது. இந்த இரண்டு திசைகளில் அந்த விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதும் சிறந்தது. தங்களுடைய பூஜையில் வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நடராஜன் சிலை போட்டோ அல்லது சிறு வடிவத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை போன்ற ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு மட்டும்தான் தெற்கு திசையை நோக்கி வ வைத்து வழிபாடு செய்வார்கள். இருப்பினும் கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. இதில் மற்றொரு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன்.
தங்களுடைய குடும்பத்தில் வயது மூத்த தாய் தகப்பனுடைய போட்டோக்களை வந்து ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, தங்களுக்கு தாயும் தகப்பனும் முதல் இறைவன் அப்படின்ட்டு அவருடைய ஃபோட்டோக்களை வந்து பூஜையில் கொண்டு போய் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அது முற்றிலும் தவிர்ப்பது சிறந்தது. காரணம் வந்து தங்களுடைய தாயும் தகப்பன் முதல் தெய்வமாக இருந்தாலும் பிறப்பில் பார்க்கும்போது அவர்கள் வந்து ஒரு சராசரி மானிட பிறப்பு தான். இறைவன் வந்தது நிரந்தரமான ஒரு நிலை. இந்த தாய் தகப்பன்றது மாயே, ஒரு மாயையின் சூரூபம் அது. அவர்கள் பூமியில் பிறந்து வாழ்ந்து மடிந்து சென்ற பிற்பாடு அந்த நிலையை உணர்ந்து பார்க்கும்போது அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் வந்து ஆசபாசங்கள், துன்பந்துயரங்கள், வேதனைகள், கவலைகள், போட்டி பொறாமைகள் போன்ற விஷயங்கள் வந்து அவருடைய வாழ்வில் வந்து இருந்திருக்கும். இதுதான் சராசரி மானிட பிறப்புடைய நிலை. அது இது அனைத்துமே மாயையின் சுரூபம். ஆகையால் வந்து தங்களுக்கு தாய் தகப்பன் அவர் ஒரு முதல் தெய்வமாக இருந்தாலும் மானிட சராசரி ஒரு மானிட பிறப்பு கொண்டவர்கள் தான் அது. ஆகையால் வந்து அந்த ஃபோட்டோக்களை வந்து வெளியில் வைப்பது தான சிறந்தது. எக்காரணத்து கொண்டும் தங்களுடைய பூஜையில் வந்து அவர்களுடைய ஃபோட்டோவை எடுப்ப இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதன் பிற்பாடு அந்த ஃபோட்டோக்களை வந்து எங்கே கொண்டு வைக்கலாம் அப்படின்னா, வடக்கு வைத்து அவர்களுடைய ஃபோட்டோக்கள் வந்து தெற்கு நோக்கி இருப்பது போன்று வைத்து கொள்வது சிறப்பு. அதே போன்று பூஜையில் வந்து இறைவன் வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கற்பூரமோ பத்தியோ சாம்பிராணியோ விளக்கோ அதை வந்து பூஜையில் அந்த இறைவனை வழிபாடு செய்த பிற்பாடு அப்படியே கொண்டு போய் அவருடைய ஃபோட்டோ வெளிப்புறத்தில் இருந்தாலும், அதாவது அவர்களுக்கு இறைவனை வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கற்பூரமோ பத்தியோ சாம்பிராணியோ அதை கொண்டு போய் அந்த நிலையிலேயே கொண்டு போய் அந்த ஃபோட்டோவுக்கும் காட்டக்கூடாது. அதையும் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனை வழிபாடு செய்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அர்ச்சனைகளை வந்து அந்த ஃபோட்டோவுக்கு காட்டுவதை தவிர்த்து கொள்வது சிறப்பு. அவர்களுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு, ஒரு கற்பூரம், ஒரு பத்தி எப்படி நீ வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அதன் தனி ஒரு நிலையாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். எக்காரணத்து கொண்டும் இறைவனை வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய அதை கொண்டு போய் அவர்களுக்கும் காட்டக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று விளக்குகளை வந்து ஏற்றும் தன்மைகள், ஒரு சிலர் வந்து ஒத்த விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்வார்கள். அப்படி கிடையாது. இறைவனை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆத்மாத்மாக இறைவன் வழிபாடு எப்படி செய்கிறார்களோ அதைத்தான் இறைவன் எதிர்பார்ப்பாரே தவிர, அவர்கள் ஒத்த விளக்கு ஏற்றுகிறார்கள், ஒரு முகம் ஏற்றுகிறார்கள், இரண்டு விளக்குகள் ஏற்றுகிறார்கள், இரண்டு முகம் ஏற்றுகிறார்கள், இப்படி மூன்று நான்கு ஐந்து என்ற முகங்கள் வந்து ஏற்றிக் கொள்கிறார்கள் என்றதெல்லாம் இறைவன் பார்க்க மாட்டார். எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் அந்த ஜோதி சுடர் வந்து ஒன்று தான்.
இறைவனும் ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று விளக்குகள் ஏற்றும் போது மனம் ஒரு நிலையோடு ஏற்றும் பொழுது அந்த விளக்கு எரியக்கூடிய அந்த சுடர் வந்து சாந்த ரூபமாக எரிகின்றதா அப்படின்றதை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த விளக்குகள் ஏற்றும் போது தினம்தோறும் அந்த விளக்குகளை வந்து சுத்தம் செய்து கொண்டு புது திரிகள் விட்டு எண்ணெய் ஊற்றி அந்த திரியை வந்து முனியை வந்து நல்லா நசுக்கி விட்டு ஏற்றுங்கள். அது அதன் மூலமாக எரியக்கூடிய அந்த சுடர் வந்து சாந்த ரூபமாக சற்று நீளமாக எரியக்கூடிய தன்மை ஏற்படும். எக்காரணத்தை கொண்டும் அந்த சுடர் எரியும்போது அதிர்வான நிலையில் வந்து அந்த சுடர் வந்து எரிவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படியே அதிர்வான நிலையில் வந்து சுடர் எரிகிறது அப்படின்னா அதை சாந்தப்படுத்துங்கள். அது திரியை வந்து கொஞ்சம் அமுக்கி விட்டு சாந்த ரூபத்தில் சற்று நீளமாக அந்த சுடர் வந்து எரிகிறதா அப்படின்றத பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் வந்து குறுகிய நிலையில் மெலிதான ஒரு அதிர்வுடன் எரிந்து கொண்டு இருக்கும், அப்படியும் ஏற்றாதீங்க. ஒரு சிலர் வந்து மடமடன்னு அந்த சுடர் வந்து பெரிய நிலையில் வந்து அதிர்வான நிலையில் ஆடிக்கொண்டு எரியும். அது அதையும் தவிர்த்து கொள்வது தான் சிறந்தது. இறைவனை பொறுத்தவரையும் சாந்த ரூபமாக அந்த சுடர் வந்து எரிவது கண்காணித்து கொண்டு வாருங்கள். அந்த சுடரை பொறுத்தவரையும் சற்று நீள நீளமாக சாந்த ரூபமாக அந்த சுடர் வந்து எரியணும் அப்படின்றத உணர்ந்து கொள்ளுங்கள். சற்று குறுகிய நிலையில் வந்து எரிந்து கொண்டு இருக்குன்னா அந்த திரியை கொஞ்சம் தூண்டி விடுங்கள். அதிகமாக மிக அதிர்வான நிலையில் அந்த திரியை எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா அதை சாந்தப்படுத்தி திரியை சற்று விடுங்கள். சுடரை பொறுத்தவரையும் சாந்த ரூபத்தில் எரிவது தான் தான சிறந்தது. இப்படி விளக்குகளை வந்து ஏற்றுவதிலும் சில விதிமுறைகள் உண்டு. அப்படியே தினம்தோறும் இறைவன் வழிபாட்டில் வந்து தாங்கள் வந்து கற்பூரம் காட்டுகிறீர்களா இல்லையா, பத்தியை காட்டுகிறீங்களா இல்லையா, சாம்பிராணியை காட்டுகிறீர்களா இல்லையா, அது தனிப்பட்ட முறை. ஆனால் எதை கொண்டு இறைவனை வழிபாடு செய்தாலும் சரி செய்யவிட்டாலும் சரி, கண்டிப்பாக தினம்தோறும் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது தான சிறந்தது. காரணம் வந்து தங்களுடைய பூஜையில் வந்து பல எண்ணற்ற தெய்வங்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, விக்கிரகங்கள் வந்து இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இறைவனுடைய சுயரூபம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தீபத்தில் எரியக்கூடிய அந்த சுடர் தான் இறைவனுடைய உண்மையான சுயரூபம். இறைவனுடைய சுயரூபத்தை நம்ம அந்த ஜோதியில் தான் நம்ம காண்கிறோம். அந்த ஜோதி நம் உள்ளத்தை நம்ம ஆன்மாவிலும் கலந்திருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் மற்றொரு செய்தியை பற்றி பார்க்கலாம். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈஸ்வரா.